ஃபஸ்ட்டு கிளாஸ்னால தான் நான் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறேன். ஏன்னா Beginners க்கு அப்போ தான் வந்து ஈஸியாக புரியும். நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸ் போக போக வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய்க்கலாம். சரிங்களா? இப்போ வாங்க புக் பேக் கொஸ்டின் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் கேட்குறாங்க. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. சரிங்களா? இதுவே வந்து கொஸ்டினில் வேறு மாதிரி எப்படி கேட்பாங்க அப்படின்னா, தொன்மை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போல்லாம் நிறைய வந்து அப்படி தான் கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டக்குன்னு தொன்மை அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தோன்னே பழமை அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இங்கே என்ன கொஸ்டினில் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், ஆன்சர் வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ பாருங்கள், தொன்மை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம வந்து புதுமை அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இடப்புறம் அப்படின்னா இடது கூட்டல் புறம். இங்கே வந்து இந்த ஆப்ஷன் வந்து இல்லை, உங்கள் புக்கில் இல்லை அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சீரிழமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. சீர்மை கூட்டல் இளமை. இது அப்படி தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஆனால் சில புக்கில் வந்து சீர் கூட்டல் இளமை இருக்கும். அப்படி இருந்தால் அதை வந்து நீங்கள் அந்த ஆன்சரை வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், சிலம்பு கூட்டல் அதிகாரம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் Tamil என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கணினி Tamil. கணினி Tamil இத்து வரணும். அடுத்து கொஸ்டின் பாருங்க, Tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யார் அப்படிங்கிறாங்க. நம்ம பார்த்தோம், யாமறிந்த மொழிகளிலே Tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் யாரு? பாரதியார். நம்ம பார்த்தோம் இல்லையா, அவர் சொல்லுவார், பாரதியார் வந்து பல மொழிகள் கற்றிருந்த கவிஞர். அவரே என்ன சொல்றாரு, நான் எத்தனையோ மொழி வந்து கற்றுட்டு வந்திருக்கேன், ஆனால் Tamil மொழி போல் ஒரு இனிமையான மொழியை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அவ்வளோ பெருமையாக சொல்கிறாங்க Tamil மொழியை. சரிங்களா? அடுத்து மா என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழியில் கேட்பாங்க. மா அப்படின்னா என்னது? விலங்கு. சரிங்களா? மரம், விலங்கு, அழகு, இந்த இதெல்லாமே வந்துட்டு என்னது? அறிவு, இதெல்லாம் மா அப்படிங்க நம்ம முன்னாடி புக்கில் பார்த்தோம். அதில் வந்து நிறைய இருக்கும், அதை பார்த்து படிச்சுக்கோங்க. அடுத்து கீழே பாருங்கள், நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது என்னது? மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் என்ன? தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது என்ன அடிப்படையில் இருக்க வேண்டும்? எண்கள் அடிப்படையில் இருக்க வேண்டும். நம்ம ஷார்ட்கட் பார்த்தோம் இல்லையா, அந்த பெரிய ஷார்ட்கட் வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதை படிக்கணும்னா படிச்சுக்கோங்க, இல்லைன்னா நான் சொன்ன ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கோங்க. கா அப்படின்னா மெய்யெழுத்து ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்க்க ஊ, மூணு அப்படி பார்த்தீங்கன்னா கா, நாலு பார்த்தீங்க அப்படின்னா நாலு சக்கரம் சா, அஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ரூபா, ஆறு பார்த்தீங்கன்னா ஆறு சாமி, ஏழு பார்த்தீங்கன்னா ஏ, எட்டு பார்த்தீங்க அப்படின்னா எட்டா அப்படி போடுறாங்க. டிரைவிங் லைசன்ஸ் வாங்கும்போது இது எட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ. ஒன்பது பார்த்தீங்கன்னா கூர்க்கா டான் ஒன்பது மணிக்கு வந்துடுவார். பத்து அப்படின்னா கா போட்டு பக்கத்தில் புள்ளி. ஓகேங்களா? ஒன்றுக்கு கா, அதே மாதிரி இது பக்கத்தில் கா போட்டு புள்ளி. ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும்னாலும் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள் கீழே, அவ்வளோதாங்க இந்த இந்த பாடம் முடிஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா கனவு பலித்தது. சரிங்களா? கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போவோம், இல்லைன்னா டைம் ஆகிட்டே இருக்கும். கீழே பாருங்கள், இந்த இந்த எழுதியிருக்க கடிதம் அப்படிங்கிற நீங்களாம் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அதில் இம்பார்ட்டன்டாலாம் எதுவும் கிடையாது.
இப்போ நான் இம்பார்ட்டன்ட் மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் வந்து ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே நிலம், இந்த இங்கே ஆரம்பிக்குது. நிலம், நீர், காற்று, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ம் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை. சரிங்களா? இதை ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் தொல்காப்பியர் என்ன சொல்கிறாரு? தமது தொல்காப்பியம் என்னும் நூலில் இக்கருத்தை வந்து குறிப்பிட்டுள்ளார். சரிங்களா? அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்ங்கிற கருத்து எதில் இருக்குது? தொல்காப்பியர் வந்து அவரோட நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. சரிங்களா? அதுக்கப்புறம் இல்லாமல் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியும் இருக்கார். சரிங்களா? இதை வந்து கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா தொல்காப்பியர் அப்படின்னு வந்து போடணும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப முக்கியம். கடல் நீர் ஆவி கடல் நீர் ஆவியாகி மேகமாகும். இது வந்து மழைப்பொழிவு எப்படி நடக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஜாகிரபியில் வந்து படிப்போம். சரிங்களா? அதாவது வந்து பெர்சிபிட்டேஷன் வந்து எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடல் நீர் என்னவாகும்? க்ளவுட்ஸாக செட் ஆகி மேலே ம மேகமாக போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பின்னர் மேகம் வந்து என்ன ஆகும்? குளிர்ந்து மழையாக பொழியும். பழந்தமிழ் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை முதலிய நூல்களில் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. சரிங்களா? அதாவது வந்து கடல் நீர் ஆவியாகி மேகமாகும். அந்த மேகம் என்ன செய்யுது? அந்த க்ளவுடெல்லாம் ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் குளிர்ந்து வந்து மழையை தரும் அப்படிங்கிற செய்தியை வந்து எந்தெந்த இலக்கியங்களை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கொடுத்து இது எதில் கொடுத்துருக்காங்கன்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன அப்படின்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பாவை. சரிங்களா? இது அஞ்சுலேயும் நமக்கு வந்து ஆப்ஷனில் கொடுத்துருவாங்க. கொடுத்து இந்த ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று கொடுத்து இதில் கேட்டுருவாங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்து கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும், இது எந்த இலக்கியங்களில் வந்து குறிப்பிட்டிருக்குன்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக அடிக்கணும். இதுக்கு ஒரு ஷார்ட்கட், சின்ன ஷார்ட்கட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்லி ஷார்ட்கட்காக மட்டும்தான். என்ன அப்படின்னா திமுகவை பற்றி பேசுனா கடல் நீர் என்ன வரும்? ஆவியாகிடும். இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி மட்டும்தான், நான் பாலிடிக்ஸ்க்காக சொல்லலை. திமுகவை பற்றி பேசுனா கடல் நீர் ஆவியாகி மேகமாயிடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், திமுக இங்கே பாருங்கள் என்ன இருக்குது? தி திருக்குறள். சரிங்களா? மு முல்லைப்பாட்டு, கா கார் நாற்பது, பத்தின்னா பரிபாடல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தி திருப்பாவை. க பேசுனா என்னவாகும்? கடல் நீர் ஆவியாகி மேகமாயிரும் அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட்காக. சரிங்களா? நீங்கள் மார்க் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எப்படியெல்லாம் ஷார்ட்கட் போட வேண்டிய ஷார்ட்கட் போட வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? அதுக்கடுத்து பாருங்கள் கீழே நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பேஜில் இருக்கிறது எல்லாமே முக்கியமானதான். இதுலேருந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து பாருங்கள், ம். திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்பது அறிவியல் கருத்து. ஓகேங்களா? நீங்களே பாருங்களேன், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாட்டில், அரை லிட்டர் வா வாட்டர் பாட்டிலில் நீங்கள் வாட்டர் ஃபில் பண்ணீங்க அப்படின்னா அந்த அரை லிட்டருக்கு மேலே என்ன பண்ண முடியாது, நம்மளால் வந்து அதை வந்து நிரப்பவே முடியாது. இதுவே வந்து ஒரு பேக்கில் வந்து நம்ம வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா நம்மளால் என்ன பண்ண முடியும், அமுக்கி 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 நம்மளால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வைக்க முடியும். அதை தான் வந்து ஔவையார் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆழ அமுக்கி முக ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகமாவது நாள் நாளி. சரிங்களா? இது வந்து ஔவையார் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாளி. அதாவது வந்து திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது, அந்த மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி பாடல் எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்க, போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு. சரிங்களா? வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி பதிற்று பத்து என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. அதுதான் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. நெடுவெல்லூசி, இந்த பாருங்க, நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு. ஓகேங்களா? பதிற்று பத்து. இதை எப்படி நீங்கள் ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஊசி வந்து பத்து ரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஊசி அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே நீங்கள் வந்து பத்து ரூபா. ஒரு பத்து பாட்டு ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் வந்து பத்து பாட்டு அப்படின்னு கிளிக் பண்ணிடக்கூடாது. பதிற்று பத்து, பத்து பதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியும் நற்றிணை என்னும் நூலில் காணப்படுகிறது. முற்கால இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள அறுவை மருத்துவத்திற்கான இன்றைய கூறுகள் வியப்பளிக்கின்றன. அதாவது என்ன சொன்னாங்க, அப்பயே வந்து சர்ஜரியை பற்றி பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, கோச்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். சரிங்களா? நற்றிணை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இங்கே பாருங்க நரம்பு அப்படின்னு இருக்கா, இது நரம்பு, இங்கே பார்த்தீங்கன்னா நற்றிணை. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இந்த இங்கே இருக்குது நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு. ஓகேவா? இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஊசி என்னது, ஊசி, இந்த ஊசி எதை ஷார்ட்கட், ஊசி வந்து பத்து ரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று பத்து பாட்டு ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்த்துட்டு பத்து பாட்டு சொல்லிடக்கூடாது. இங்கே பாருங்கள், நெடுவெல்லூசி நெடுவசி பரந்தவடு எதில் கொடுத்துருக்காங்க, பதிற்று பத்து, பதி பத்து. ஓகேங்களா? அடுத்து நிலம் நிலம் தீ நீர் வலி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் மாதிரி. இதை இப்போ தான் பார்த்தோம். இங்கே இருக்கு பாருங்க, நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்பது அறிவியல் உண்மை. சரிங்களா? யார் சொன்னது? தொல்காப்பியர். அங்கே எதில் கொடுத்துருக்காங்க? தொல்காப்பியம். ஓகேங்களா? இந்த என்னது பார்த்தோம்னா பஞ்சபூதங்கள், இரு திணைகள், அதுக்கப்புறம் மூவிடம், ஐம்பால். ஸோ இந்த மாதிரி வந்தாலே அது வந்து யார்? தொல்காப்பியர் தான். தொல்காப்பியத்தில் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ஷார்ட்கட்டு. மைண்டில் வந்தோடனே தொல்காப்பியர் அப்படின்னு வந்தோடனே உங்களுக்கு என்ன வரணும்? இரு திணை ஞாபகம் வரணும், மூவிடம் ஞாபகம் வரணும், ஐம்பாலும் ஞாபகம் வரணும், பஞ்சபூதமும் ஞாபகம் வரும். சரிங்களா? இது வந்தாலே தொல்காப்பியம். அடுத்து பாருங்க, கலீலியோ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் அப்படிங்கிறது கலீலியோ வந்து அறிவியல் அறிஞர் வந்து சொல்லியிருக்காரு. அதேவே வந்து நம்ம திருவள்ளுவ மாலையில் வந்து கபிலர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. தினையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த சிறு புல், இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த சிறு புல் நீர் கூட நீண்ட பனையளவு இந்த அப்படியே மரத்தை வந்து கவர் பண்ணி அப்படியே வந்து என்ன இது காட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வந்து அந்த பனித்துளியில் வந்து அந்த மரத்தை உள்ளே வச்சு எடுத்தால் அந்த அளவு பெருசாக காட்டும் அப்படின்னு சொல்லி கபிலர் வந்து சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்குவீங்க அப்படின்னா, அந்த புல் நீர், இந்த நீர்த்துளி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும், காப்பி துளி. ஏன்னா கபிலர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போ வந்து காப்பி துளி. நீங்கள் விளம்பரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி விட்டு சொட்டு அப்படியே நாக்கில் விழுகிறது அப்படியே அந்த டேஸ்ட்டை காட்டுவாங்க. அப்போ வந்து அந்த காஃபி துளி விழுந்தோடனே கா இப்போ வந்துங்க சிறு புல் நீர் அப்படின்னாலே உங்களுக்கு காஃபி அப்படிங்கிற ஞாபகம் வந்துடும். அப்போ கபிலர். ஓகேங்களா? திருவள்ளுவ மாலையில் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள் கீழே, அதுக்கப்புறம் கீழே ஒன்றும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. இந்த பாக்ஸ், இந்த பாக்ஸுக்கு வந்துருங்க. இங்கே பாருங்கள், தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள். தமிழில் வந்து யார் யார் பயின்று அவங்களாம் பாருங்கள் என்னென்ன ஆயிருக்காங்க பாருங்கள். முன்னாள் குடியரசுத் தலைவர் என்ன, முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்ரோ அறிவியல் அறிஞர் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை. தென் இஸ்ரோவின் முன்னாள் தலைவர் யார்? டாக்டர் கே சிவன். ஓகேங்களா? இதை எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்குவீங்க அப்படின்னா, இங்கே அப்துல் கலாம் அப்படிங்கிறத நீங்கள் என்ன அப்பா, இங்கே பாருங்கள் அண்ணா, இங்கே பாருங்கள் அப்பா பேர் என்னது சிவன். சரிங்களா? சிவன் தான் எல்லாத்துக்கும் அப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பா அப்பா அண்ணா சிவன். ஓகேங்களா? அப்போ தமிழில் பயின்ற அறிஞர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக வந்து ஞாபகம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட் வச்சு படிச்சிங்கன்னா நீங்கள் வந்து மறக்கவே மறக்காது உங்களுக்கு. அடுத்து பாருங்கள், இலக்கணம். இயல் ஒன்றில் வந்து லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். இலக்கணம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா Tamil எழுத்துக்களின் வகையும் தொகையும். உங்களுக்கு தெரியும் இலக்கணம் வந்து மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிறது நீங்கள் இரு சின்ன கிளாஸ்லேயே வந்து படிச்சிருப்பீங்க. அது வந்து நல்லாவே தெரியும். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இங்கே இருக்குது பாருங்கள், அந்த அஞ்சுமே இருக்குது. சரிங்களா? இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து கீழே போயிடலாம். இங்கே இருக்குது பாருங்கள் உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனைப்பா? பன்னிரெண்டு. இதில் வந்து உயிர்குறில் எத்தனை இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாக்ஸில் இருக்கிறது. அ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் என்னது குறுகி ஒலிக்கிறதுனால அது வந்து உயிர்குறில். அடுத்து பாருங்க, ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழு எழுத்துக்களும் நெடில் என்னது நீண்டு ஒலிக்கின்றன. அதனால வந்து இது வந்து உயிர் நெடில். ஓகேங்களா? அப்போ பன்னிரெண்டு எழுத்துக்களில் குறில் எழுத்து எத்தனை? ஐந்து. நெடில் எழுத்து எத்தனை? ஏழு. சரிங்களா? அப்போ மொத்தம் பன்னிரெண்டு. ஸோ இதில் கேட்பாங்க உயிர்குறில் எத்தனை, உயிர் நெடில் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து கீழே வந்துடலாம்.
ம் இங்கே குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு நம்ம பார்த்தோம் இல்லையா? குறில் எழுத்து என்னென்னப்பா பார்த்தோம் இல்லையா? இப்போ தானே பார்த்தோம். குறிலில் என்னென்ன வரும்? ஆ வரும், ஈ வரும், உ, ஏ, ஓ, இந்த ஐந்தும் குறில். சரிங்களா? அந்த குறில் எழுத்துக்கான மாத்திரை என்ன? ஒரு மாத்திரை. சரிங்களா? நெடில் எழுத்தை குறிக்கும் கால அளவு பார்த்தோம் அப்படின்னா நெடில் எழுத்து மொத்தம் ஏழு பார்த்தோம். என்ன? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. சரிங்களா? இது எல்லாம் ரெண்டு மாத்திரை. நீங்கள் வந்து பக்கத்தில் வந்து இங்கே எழுதி வச்சுக்கோங்க. இது பக்கத்தில் வந்து அந்த ஐந்து குறில் எழுத்து, அப்புறம் ஏழு நெடில் எழுத்து இங்கே பக்கத்தில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? அடுத்து கீழே வந்துடலாம். இதெல்லாம் வந்து பேசிக்ஸ் தான், அதனால சும்மா அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். வல்லின எழுத்துக்கள் எத்தனை? மெல்லினம், இடையினம் அப்படிங்கிறது. சரிங்களா? கசட தபர வல்லினம், எங்கன நமன மெல்லினம், எரள வளல இடையினம். வல்லினம் எதில் பிறக்கும்? வல்லினம் வந்து மார்பில் பிறக்கும். மெல்லினம் வந்து மூக்கு, இடையினம் வந்து எதில் பிறக்கும்னா கழுத்து. ம் இதில் பாருங்கள், நம்ம வந்து ஒழிச்சு பார்க்கணும். எப்படி அப்படின்னா இந்த பாருங்கள், இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. இதை பாருங்கள், நம்ம உச்சரிக்கும் போது அது எப்படி இருக்குது? வன்மையாக வந்து ஒலிக்குது. சரிங்களா? வன்மையாக. அடுத்து வந்து பாருங்க, இங்கு, இஞ்சு, இன்னு, இன், இம், இன் ஆகிய ஆறும் மென்மையாக ஒலிக்கின்றன. சரிங்களா? ஹைலைட் பண்ணுறது தான் முக்கியம், அதை மட்டும் படிச்சுக்கோங்க. அடுத்து இ, இர், இல், யு, இல், இல். ஓகேங்களா? ஆகிய ஆறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போ எரள வளல இடையினம் என்னது? இடைப்பட்டு, இடையினம் இடைப்பட்டு ஒலிக்கின்றன. சரிங்களா? அவ்வளோதான். அடுத்து கீழே பாருங்க, இங்கே ம் இங்கே இருக்கு பாருங்க. உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம். சரிங்களா? உயிர்மெய் எழுத்துக்களை என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம்? உயிரெழுத்துக்களை குறில் எழுத்து, நெடில் எழுத்து அப்படின்னு தான் பார்த்தோம். அதுவே வந்து இதில் என்ன சொல்கிறாங்க? உயிர்மெய் எழுத்து, உயிரும் மெய்யும் சேர்ந்தது தான் என்னது? உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? அப்போ வந்து உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரை. அப்போ வந்து குறிலாக இருந்தால் ஒரு மாத்திரை, நெடிலாக இருந்தால் இரண்டு மாத்திரை, அதே மாதிரி மெய்யெழுத்தாக இருந்தால் அரை மாத்திரை, அதே மாதிரி ஆயுத எழுத்தாக இருந்தாலும் அரை மாத்திரை. சரிங்களா? இந்த ஆயுத எழுத்து வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, ஆயுதம், கேடயம். சரிங்களா? கீழே வந்து மாத்திரை அளவு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், காபிலாயர், கபிலர் கொடுத்துருக்காங்களா? இப்போ வந்து கா அப்படிங்கிறது என்னது? உயிர். அப்போ வந்து இங்கே பாருங்கள், உயிர்மை குறில், அப்போ வந்து ஒன்று. இங்கே பி அப்படிங்கிறது குறில், அப்போ ஒன்று. லா அப்படிங்கிறது குறில் ஒன்று. இர் அப்படிங்கிறது எனது மெய்யெழுத்து, அப்போ வந்து ஹாஃப், அரை மாத்திரை, அப்போ மூன்றரை மாத்திரை. இப்படி உங்கள் நேம் போட்டு நீங்கள் வந்து மாத்திரை அளவு வந்து பக்கத்துலேயே எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா Tamil எழுத்துக்களின் வகையும் தொகையும் பார்த்துருக்கோம். மொத்த Tamil எழுத்துக்கள் எத்தனை? இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இதில் இல்லை, நீங்கள் வந்து இங்கனக்குள்ளே எழுதி வச்சுக்கோங்க. இங்கே மேலே இந்த தலைப்பு பக்கத்தில் வந்து இங்கே வந்து எழுதி வச்சுக்கோங்க. மொத்தம் வந்து எழுத்துக்கள் வந்து எத்தனை? முதல் எழுத்துக்கள் வந்து முப்பது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன். உயிரெழுத்துக்கள் வந்து பன்னிரெண்டு, தென் வந்து மெய்யெழுத்துக்கள் வந்து பதினெட்டு. சரிங்களா? இந்த முப்பது எழுத்துக்கள் வந்து சேர்ந்தது தான் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த முதல் எழுத்துக்களில் மொத்தம் வந்து இந்த இரநூத்தி பதினாறுலேருந்து இந்த முப்பதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கூட்டணும் அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தாறு எழுத்துக்கள் வரும். அது கூட ஆயுத எழுத்தை சேர்த்தா இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து. சரிங்களா? இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், எனக்கு ஹேண்ட் ரைட்டிங் ஃபஸ்ட்டு எழுதுனால வரமாட்டேங்குது, இருந்தாலும் எழுதுன பாருங்கள். இப்போ வந்து உயிரெழுத்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆ ஆ இது வந்து பன்னிரெண்டு எழுத்து. சரிங்களா? அடுத்து பார்த்தா மெய்யெழுத்து வந்து கா வரிசையில் வந்துட்டு இதில் வந்து பதினெட்டு. சரிங்களா? இப்போ இந்த இக்கு கூட்டல் ஆ அப்படி சேர்ந்தது தான் என்னது உயிர்மெய். அப்போ வந்து கா வரிசை, கா கா கி கி அந்த மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி வர்றது இரநூத்தி பதினாறு. முதல் எழுத்துக்கள் முப்பது. ஸோ இது எல்லாம் சேர்ந்து ஆயுத எழுத்தோடு சேர்த்து மொத்த எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? அவ்வளோதான் இந்த லெசன் வந்து இலக்கணம் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. இது கீழே வந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இந்த இங்கே பாருங்கள், பழமொழியின் சிறப்பு என்ன அப்படின்னா சுருங்க சொல்வது. சரிங்களா? அங்கே கொடுத்துருக்கு பழமொழியின் சிறப்பு சுருங்க சொல்வது. அடுத்து நோயற்ற வாழ்வை தருவது என்ன? சுத்தம். சரிங்களா? இங்கே வந்து எழுதி வச்சுக்கோங்க சுத்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமே உழைப்புக்கு அடிப்படை. ஓகேங்களா? ஓகே. அடுத்து நீங்கள் படிக்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இம்பார்ட்டண்ட்டை மட்டும் சொல்கிறேன். கீழே அடுத்து கீழே இந்த இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, கலைச்சொல் கொடுத்துருக்காங்களா, இது ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், வலஞ்சுழி அப்படின்னா என்னென்னா கிளாக் வைஸ். இப்போ பாருங்கள், வலஞ்சுழி, நம்ம வலஞ்சுழி எழுத்துக்கள் பார்த்தோம் இல்லையா, என்னென்ன எழுத்துக்கள் வந்து பார்த்தோம்? வலஞ்சுழி எழுத்துக்கள் இப்படி ரைட் ஹேண்டில் நம்ம ஆரம்பிக்கிறதுனா வலஞ்சுழி எழுத்து பார்த்திங்கன்னா ஆ வளையுதா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏ. ஸோ இது எல்லாமே வலஞ்சுழி எழுத்துக்கள். சரிங்களா? இப்போ வந்து அது அப்படின்னா என்ன அப்படின்னா கிளாக் வைஸ். இப்போ பாருங்கள், கிளாக் எடுத்துக்கிட்டோம், இப்படி இப்படி வந்தால் அது வந்து வலஞ்சுழி. ஸோ இது இப்படி வந்தால் அது வந்து இடதுபுறமாக வந்தால் இடஞ்சுழி, அதான் ஆன்டி கிளாக் வைஸ். உங்களுக்கு கிளாக் வைஸ் டைரக்ஷன் தெரியும். இப்படி வந்தால் கிளாக் வைஸ், இப்படி வந்தால் ஆன்டி கிளாக் வைஸ். ஓகேங்களா? அடுத்து இணையம் அப்படின்னா இன்டர்நெட், தேடுபொறி அப்படின்னா சர்ச் இன்ஜின், முகநூல் அப்படின்னா ஃபேஸ்புக், அடுத்து புலனம் அப்படின்னா வாட்ஸ்அப், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இடஞ்சுழி அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸ், குரல் தேடல் அப்படின்னா வாய்ஸ் சர்ச், அடுத்து தொடுதிரை அப்படின்னா டச் ஸ்க்ரீன், செயலி அப்படின்னா ஆப், மின்னஞ்சல் அப்படின்னா இமெயில். ஸோ இது எல்லாமே முக்கியம். ஸோ ஹைலைட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு என்ன இருக்குது இதில் படிக்க? இல்லை, அடுத்த லெசன் போயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். I wish you all success. Thank you.